மக்களவைத் தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவோம் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கூறியிருக்கும் நிலையில் அவருக்கு எடப்பாடி பழனிசாமி அணியை சேர்ந்த ராஜன் செல்லப்பா பதிலடி கொடுத்துள்ளார். இருவரும் கூறிய கருத்துக்களை பார்க்கலாம்.
தற்காலிகமாக தற்பொழுது இரட்டை இலை சின்னம் ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்காக வழங்கப்பட்டது. ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்காக தற்காலிக தீர்ப்பு. உறுதியாக எங்களை தொண்டர்கள் புறம் எங்கள் பக்கம்தான் இருக்கிறார் என்று நாங்கள் உரிமை கோர முடியும். அந்த உரிமையின் அடிப்படையில் நாங்கள் கேட்போம், எங்களுக்கு தான் தருவார்கள். அதுக்கு இப்போ கேள்விக்கு இடமில்லை. நாங்கள் தான் ரெட்டை இலை சின்னத்தில் நிற்போம்.
எடப்பாடியார் என்பது இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திமுக, ஓபிஎஸ்க்கும் கட்சிக்கும் இன்றைக்கு சம்பந்தமே இல்லை. அண்ணா திமுகவுக்கும் அவருக்கும் ஒரு பொருட்டு கூட சின்ன நூலிலை கூட சம்பந்தம் கிடையாது. அவர் இந்த கட்சியிலிருந்து ஒதுக்கப்பட்டு விட்டவர், அவரே ஒதுங்கி கொண்டவர். அப்படிப்பட்டவரை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. அப்படிப்பட்டவரை எப்படி அருமையான கொண்டு போய் சேர்ப்பாரு? இரட்டையிலேயே முடக்கி பார்க்கிறதுக்கு முயற்சி எடுத்தவர், திமுகவோடு தொடர்பு வைத்திருக்கவர், இன்றைக்கு பிஜேபியோடு உறவை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறவர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.